அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, அநீதை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். அல்லாஹ் சொல்கிறான், அநீதம் செய்பவருக்கு பாதுகாவலரோ ஏற்படுகின்ற பரிந்துரை செய்பவரோ இல்லை, அநீதக்காரர்களுக்கு உதவியாளர் இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அநீதம் செய்வதை அஞ்சிக் கொள்ளுங்கள். அநீதம் என்பது மறுமை நாளின் இருள்களில் உள்ளதாகும். கஞ்சத்தனத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள். கஞ்சத்தனம் தான் உங்களுக்கு முன் இருந்தவர்களை அழித்தது. மேலும் அது கொலை மூலம் இரத்தங்களை ஓட்டடவும் தடுக்கப்பட்டதை ஆக்குமாக்கிக் கொள்ளவும் அவர்களை தூண்டியது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினார்கள் என்று சொல்லியிருக்கிறாங்க. இது முஸ்லீமில் இந்த ஹதீஸ் வந்து பதிவாயிருக்குது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, உரிமைகளை அதற்குரியவர்களிடம் மறுமையில் நிறைவேற்றி தரப்படும். எதுவரைனா இறுதியில் கொம்பில்லா ஆடு கொம்புள்ள ஆட்டிடம் அது முன்பு முட்டி இருந்தால் பழி வாங்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கூறினார்கள். இது முஸ்லீமில் வந்து பதிவாயிருக்குது. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிச்சிருக்கிறாங்க, இறுதி ஹஜ்ஜின் போது நாங்கள் பேசிக்கொண்டிருந்தோம். அங்கே எங்களிடையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்தார்கள். அது இறுதி ஹஜ் என்று நாங்கள் அறியவில்லை. அது சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். பின்பு தஜ்ஜால் பற்றி கூறினார்கள். அவனை பற்றும் கூறும்போது நீண்ட நேரம் எடுத்துக்கொண்டார்கள். அல்லாஹ் அனுப்பிய எந்த நபியும் தன் சமுதாயத்திடம் தஜ்ஜாலை பற்றி எச்சரிக்காமல் இருந்ததில்லை. நூஹ் நபியும் அவருக்கு பின் வந்த நபிமார்களும் அவனை பற்றி எச்சரித்தார்கள். உங்களிடையே அவன் வெளியேறினால் நிச்சயமாக உங்களின் இறைவன் குருடன் அல்லன். ஆனால் தஜ்ஜாலின் வலது கண் குருடாகும், அவனது கண் பெரிய திராட்சை போல் இருக்கும். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் மீது உங்களின் இரத்தத்தையும் உங்களின் சொத்துகளையும் உங்களின் சிலர் சிலரிடமிருந்து அவைகளை பறித்து கொள்வதை இந்த நாளிலும் இந்த ஊரிலும் உங்களின் இந்த மாதத்திலும் தடை செய்தது போல் தடை செய்து விட்டான். அறிந்து கொள்ளுங்கள், நான் எடுத்து கூறிவிட்டேனா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஆம் என்று நபித்தோழர்கள் கூறினார்கள். இறைவா, நீ சாட்சியாகிரு என 3 முறை கூறிவிட்டு, உங்களுக்கு கேடு உண்டாகட்டும், நீங்கள் எதிர்பார்த்திருப்பீர்கள், எனக்கு பின் உங்களில் சிலர் சிலரின் பிடர்களின் அடித்தவர்களாக இறை மறுப்பாளர்களாக திரும்பி விடாதீர்கள் என்று கூறினார்கள். இதன் பின் தான் இறுதி ஹஜ் என்று புரிந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது புகாரி முஸ்லீமில் இடம்பெற்ற ஹதீஸ். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், நிலத்தின் ஒரு சான் அளவுக்கு பிறரிடம் இருந்து பறித்து ஒருவன் அநீதம் செய்தால் அது போன்ற 7 நிலங்களை மாலையாக மறுமையில் அவன் கழுத்தில் போடப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கூறியிருக்கிறாங்க.
அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நிச்சயமாக அல்லாஹ் அநீதிக்காரனுக்கு தண்டனை தருவதில் தாமதம் செய்வான், பிறகு அவன் அவனை பிடித்தால் அவனை விடவும் மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறிவிட்டு பின்வரும் வசனத்தை ஓதினார்கள். இவ்வாறே உம் இறைவனிடம் பிடி இருக்கும். அநீதம் செய்து கொண்டிருந்த கூடிய ஊர்களை அவன் பிடித்தால் அவனது பிடி நோவினையாகும், கடுமையானதாகவும் இருக்கும் அப்படின்னு ஓதியிருக்கிறாங்க. இந்த அத்தியாயம் வந்து 11வது அத்தியாயம் 102வது வசனம். இது புகாரில் வந்து இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்குது. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்னை வந்து யமன் நாட்டுக்கு கவர்னராக அனுப்பினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, வேதக்காரர்களாக கூட்டத்தாரிடம் நீங்கள் செல்கிறீர்கள், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை எனவும் என்னை அல்லாஹ்வின் தூதர் எனவும் சாட்சி கூற அவர்களை நீ அழைத்திடு. அதற்கு அவர்கள் கட்டுப்பட்டால் நிச்சயமாக அல்லாஹ் அவர்கள் மீது ஒவ்வொரு நாளும் இரவும் பகலிலும் 5 நேர தொழுகைகளை கடமையாக்கியுள்ளான் என அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இதற்கும் அவர்கள் கட்டுப்பட்டால் நிச்சயமாக அல்லாஹ் அவர்கள் மீது அவர்களின் பணக்காரர்களிடமிருந்து எடுத்து அவர்களின் ஏழைகளுக்கு கொடுக்கப்பட்ட ஜக்காத்தை கடமையாக்கி உள்ளான் என்பதை அவர்களிடம் அறிவிப்பீராக. இதற்கும் அவர்கள் கட்டுப்பட்டால் அவர்களின் பொருட்களின் நல்லவற்றை எடுத்துக்கொள்வதற்கு உம்மிடம் எச்சரிக்கிறேன். அநீதம் செய்பவர்களின் சாபத்திற்கு அஞ்சுவீராக. நிச்சயமாக அந்த சாபத்திற்கும் அல்லாஹுக்கும் இடையே எத்தகைய திரையும் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினார்கள். சுபஹான் அல்லாஹ், அநீதம் செஞ்சால் எப்பேற்பட்ட பாவம். யா அல்லாஹ், நாங்கள் பிறருக்கு அநீதம் செய்வதிலிருந்து மற்றவர்கள் எங்களுக்கு அநீதம் அளிப்பதிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன்.